அன்பிற்குரியவர்களே, ஈதுக்கு போகிறதுக்கு முன்னால், ஈது தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னால் நான் பேண வேண்டிய முக்கியமான காரியங்கள். முதல்ல என்னன்னு சொன்னால், சதக்கத்துல் ஃபித்ரா. நாம் நோன்பு வைத்தோமா இல்லையா, இதில் ஏதாச்சும் குறைபாடு இருக்கும்னு சொன்னால் அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு சதக்கா தர்மத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் சதக்கத்துல் ஃபித்ரா. அது ஏழைகளுக்கு, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அதை கொடுக்கணும். அன்றைய தினம் எந்த ஒரு முஸ்லீமும் பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு, நோன்பு வைத்தவர்கள், வைக்காதவர்கள், பிறந்தவர், ஏன்னா அன்று பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து சதக்கத்துல் ஃபித்ரா நாம் கொடுக்கணும். இது தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாலே கொடுத்து விட வேண்டும். ரெண்டாவது, நாம் நல்லா குளிச்சுட்டு வீட்டில் புது ஆடை இருந்தால் அணியலாம், அல்லது நல்ல துணி எது இருக்கோ அதை அணிந்து நறுமணத்தை பூசிக்கொள்ள வேண்டும். இருந்தால் பூசிக்கொள்ளலாம். என்ன, அடுத்து நாம் பேரிச்சம்பழத்தை சாப்பிடணும். ஒற்றைப்படை பேரிச்சம்பழமாக நாம் சாப்பிட வேண்டும். 1, 3, 5, 7 இப்படி நாம் பேரிச்சம்பழம் இருந்தால் அதை சாப்பிடணும். இப்போது ஈதுகாவை நோக்கி போகிறோம். ஈதுகாவை நோக்கி போகும்போது தக்பீர் சொல்லணும். அல்லாஹ் சொல்கிறான், லித்துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்துருக்கிறான் என்பதனால் அல்லாஹ்வை தக்பீர் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்போ தான் நீங்கள் நன்றி உடையவர்களாக இருக்க முடியும் என்பதை சொல்லி காண்பிக்கின்றான். ஆக தக்பீரை நாம கூற வேண்டும். ஈதுகா சென்று அடைந்த உடனே இமாம் முதல்ல தொழுவிப்பார், அதுக்கப்புறம் குத்பா செய்வார். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தொழுகை முடிஞ்ச உடனே ஓடிடுறோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கே இருந்து என்ன பயானை கேட்கணும். பயானை கேட்டு துவாலாம் கேட்டு பிறகு தான் நாம் எந்திரிக்கணும். இப்போ தக்பீர் வந்து அதிகப்படியான 12 தக்பீரும் இருக்குது. ஹனஃபி மதபில் 6 தக்பீர், அதிகப்படியான 6 தக்பீர் கொண்டு 2 ரக்காத் 6 தக்பீர் அதிகப்படியாக சொல்லி தொழுகிறாங்க. சரி, நீங்கள் சரியானதை பின்பற்றுங்கள் என்பதை நான் என்னுடைய கருத்தை உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தொழுகையெல்லாம் முடிஞ்சு இப்போ வீடை நோக்கி வரோம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எந்த வழியில் வந்தோமோ அந்த வழி வரக்கூடாது, அதுக்கு மாற்று வழியாக போகணும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக வழிமுறையாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த ஈது பெருநாள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.